அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது so DRB model test 7 answer with எக்ஸ்பிளனேஷனை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சார், நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் நண்பர்கள் கூட்டுறவு வங்கி தேர்வு மற்றும் TNPSC group 4 group 2 தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருந்தாலும் ஸோ மறக்காமல் அவங்களுக்கும் நம்முடைய சேனலை ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம சேனலோடைய மெம்பர்ஷிப்பில் இணையாமல் இருந்தால் மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். அதுவும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் ஒரு 40 கொஷின் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த 40 கொஷின்லேருந்து ஒரு 3 அல்லது 4 கேள்விகள் உங்களுக்கு வரக்கூடிய ஸோ டிஆர்பி தேர்வுகளில் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்களா. சஃபாகஸ் முறை எந்த நாட்டில் தோன்றியது அப்படின்னு சொன்னால் சீனா. சரிங்களா? விசித்திரமான மடங்கை ஒன்றை ஸ்காட்லாந்தை சேர்ந்த டேஷ் என்பவர் ஆல் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் ஜோன் நம்பியர். ஸோ கணினியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு சொன்னால் சார்லஸ் பாபேஜ் அவர்கள் தான். த டிரான்சிஸ்டர் எந்த தலைமுறை கணினியில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொன்னால் இரண்டாம் தலைமுறை. ஸோ அதுக்கப்புறம் இன்டர்கிரேட்டிங் சர்க்கியூட் எந்த தலைமுறை கணினியில் பயன்படுத்தப்பட்டது? மூன்றாம் தலைமுறை கணினி. ஸோ எந்த தலைமுறை கணினியில் இன்டெல் 4004 சிப் பயன்படுத்தப்பட்டது? நான்காம் தலைமுறை கணினி. தற்பொழுது நடைமுறையில் இருக்கிறதோ இதே நான்காம் தலைமுறை கணினி. சரிங்களா? ஸோ முதல் தலைமுறை கணினிக்கு வந்து ஆண்டு 1940 டு 1956. ஸோ இரண்டாம் தலைமுறை கணினிக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1956லேருந்து 1963. ஸோ மூன்றாம் தலைமுறை கணினி வந்து 1964 டு 1971. ஸோ நான்காம் தலைமுறை கணினி பார்த்துக்கிட்டிங்கன்னா 1971 ஆரம்பித்து தற்பொழுது வரைக்கும் இந்த நான்காம் தலைமுறை கணினி தான் நடப்பு காலகட்டங்களில் உபயோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ கணினி வேகத்தை எந்த நேர அலகில் குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொன்னால் நானோ வினாடிகளில் குறிப்பிடப்படுகிறது. ஸோ கணினி எத்தனை வகைப்படும்னா 5. ஸோ இன்புட் டிவைஸுக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொன்னால் மவுஸ். சரிங்களா? CPU என்பதன் விரிவாக்கம் சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட். ஸோ கூட்டுறவு பணியில் மைக்ரோசாஃப்ட் விண்டோவில் டேஷ் பதிப்புகள் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னால் 16 பிட் பதிப்புகள் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ முதன்மை நினைவகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டுனா ரேம். ஸோ மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தால் வேர்டு எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா 1990. ஸோ MS வேர்டில் சேவ், பிரிண்ட், சென்ட் போன்றவை டேஷில் அமைந்திருக்கும்னு சொன்னால் ஆஃபீஸ் பட்டன். ஸோ தகவல் சேமிக்க வேர்டு மற்றும் எக்ஸலில் டேஷ் கீ பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னால் கண்ட்ரோல் எஸ். டேஷ் என்பது பயனர் ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு நகலெடுக்க விரும்பும் தரவுகளை தற்காலிக சேமிப்பு பகுதியாகும். Clip board. So உரையை நீக்க டேஷ் கீ பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னால் கண்ட்ரோல் எஸ். ஸோ உரையின் நகல் எடுக்க பயன்படுவது டேஷ் கீ ஆகும் சொன்னால் கண்ட்ரோல் சி.
So water mark page background dash மெனுவில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் பேஜ் லேஅவுட். டேஷ் ஆண்டு ஆப்பிள் பர்சனல் கணினிக்காக எக்ஸல் உருவாக்கப்பட்டதுன்னா 1979. ERP என்பதன் விரிவாக்கம் என்டர்பிரைஸ் ரிசோர்ஸ் பிளானிங். CRM என்பதன் விரிவாக்கம் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட். உலகளாவிய இணையம் WW dash எழுதப்பட்ட ஹைப்பர் டெக்ஸ்ட் இணைப்புகளால் இணைக்கப்பட்ட பக்கங்களால் ஆனதுன்னு சொன்னால் HTML. So அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால் ஹைப்பர் டெக்ஸ்ட் மேக்கப் லாங்குவேஜ். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் உலகளாவிய இணையம் WW 1989 dash ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் சுவிட்சர்லாந்து. ஸோ WW என்பதன் விரிவாக்கம் வேர்ல்டு வைடு வெப். சரிங்களா? வாரன் பஃபட் டேஷ் மனித குலத்திற்கு முதல் பிரச்சனை மற்றும் எதிரி என்று எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொன்னால் சைபர் கிரைம். அவுட்புட் டிவைஸுக்கு ஒரு எடுத்துக்காட்டு திரையகம். ஸோ ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸ் அம்சம் எந்த பட்டியலில் உள்ளது அப்படின்னு சொன்னால் எடிட். தோற்றத்தில் தோற்றமளிக்கும் அனைத்து ஸ்லைடுகளும் சிறு பதிப்புகள் கிடைமட்டமாக டேஷ் வரிசையில் அமைக்கப்பட்டிருக்கும். Slide sorter. So வலையில் ஒவ்வொரு கணிப்பொறியும் டேஷ் என கருதப்படுகிறது அப்படின்னு சொன்னால் புறவலர் அப்படின்னு கருதப்படுகிறது. ஸோ பகரலை ஹாட்ஸ்பாட் எந்த வலையமைப்பை பயன்படுத்துகிறது அப்படின்னு சொன்னால் WLAN. So இதற்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு சொன்னால் ஒயர்லெஸ் லோக்கல் ஏரியா நெட்வொர்க். சரிங்களா? இதை நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. ஸோ இது உங்களுக்கு அப்ரிவேஷன்லையும் கேட்டாலும் கேட்கலாம். ஸோ கீழ்கண்டவற்றில் எது பயனர் இணையதளத்தை பார்வையிடுகிறது அப்படின்னு சொன்னால் குக்கிகள். GUI என்பதன் விரிவாக்கம் கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ். சென்சார்கள் சூழப்பட்ட பந்து போல் உள்ள குறியீட்டு கருவி எதுதான்? தட்டப்பந்து. ஸோ கணினியில் எத்தனை வகையான துவக்க செயல்முறை உள்ளதுன்னா 2. ICT என்பதன் விரிவாக்கம் இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி. செல்போன்கள் வழியாக செய்தியை அனுப்ப மற்றும் பெற அனுமதிக்கும் பயன்பாடு எது அப்படின்னு சொன்னால் மல்டிமீடியா மெசேஜ் சிஸ்டம். ஸோ கணினியின் முதல் புரோகிராமர் யார் அப்படின்னு சொன்னால் லேடி அடா லோவெஸ். ஸோ இவங்க தான். அதுக்கப்புறம் மின்னஞ்சலில் CC என்பதன் அர்த்தம் கார்பன் நகல். சரிங்களா? ஸோ மேலும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் கம்ப்யூட்டர் இருந்துன்னு சொன்னால் அதில் எக்ஸல், வேர்டு, பவர் பாயிண்ட், ஸோ அந்த மூணையும் நீங்கள் வந்து ஒரு வாட்டி ஸோ நீங்கள் வந்து அதில் ஆக்டிவ் பண்ணி பாருங்கள். என்னென்ன ஆப்ஷன்ஸ் எதில் எதில் இருக்குது, எது எதுக்கு பயன்படுகிறது, அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நல்லா புரிந்து படித்து வைத்து கொள்ளுங்கள். ஸோ மேலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கான question with answer PDF link வந்து இந்த வீடியோவுக்கு கீழேயே நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதையும் டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. ஸோ நாளைக்கு உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் இருக்குது. சரிங்களா? ஸோ நாளைக்கு காலை வந்து ரெகுலராக ஒரு 9 மணிக்கு வந்து குரூப்பில் வந்து உங்களுக்கு லிங்க் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் டச் பண்ணி அந்த எக்ஸாமினேஷன் எழுதுங்க. ஸோ மற்றொரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.